ஹாய் ஹலோ வணக்கம். நம்ம இப்போ malli serial promo பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாமுங்க. நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம மல்லி விஜய் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக தான் அங்கே போயிருக்கிற ரெசார்ட்டில் என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் நம்ம மல்லி விஜயை எப்படியாவது டிஸ்டர்ப் பண்ணணும், அவங்க சந்தோஷமாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த நிஷா ஒரு பக்கம், இந்த ராஜேஸ்வரி ஒரு பக்கம் வந்து பிளான் பண்ணியிருந்தாங்க. ராஜேஸ்வரி பிளான் ஓரளவுக்கு வந்து சொதப்பல்ல முடிஞ்சிருச்சு. விஜய் கண்டுபிடிச்சிட்டாங்க. அந்த ருத்ரனை கண்டுபிடிச்சி அடி அடி நடித்து ஒரு ரூமுக்குள்ளே சாத்தி வச்சுட்டு இருக்காரு. ஸோ எப்படியாவது அவரை வெளியே எடுக்கணும், அவருக்கு என்ன ஆச்சு, நம்ம வந்து அவர்கிட்ட பேசின விஷயம் தெரிஞ்சிருச்சான்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி ஒரு பக்கம் பதட்டப்பட்டுட்டு நம்ம கதிரேசன் கிட்டேயும் நிஷா கிட்டேயும் ஹெல்ப்புக்கு வராங்க. அவங்க ஃபோன் பண்ணி மித்ரா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஆமாம் இங்கே தான் இருக்காங்க, விஜய்க்கு தெரிஞ்சிருச்சு, அடித்து ஒரு ரூமில் தள்ளி வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு, ஸோ அவரை எப்படியாவது வெளியே எடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அதுக்கு எவ்வளோ பணம் ஆனாலும் நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லிட்டு இருக்கா ராஜேஸ்வரி. ஸோ அவரை வெளியே எடுக்க இந்த ஆதவன் போகிறாரு. அவர் போயிட்டு நம்ம மல்லியோட ரூமில் சாவி எடுக்கிறதுக்காக போகிறாங்க. அங்கே நம்ம மல்லி தெரியாதனமாக மொபைலை ஹேண்ட்பேக்கில் விட்டு வந்துட்டு நான் போய் எடுத்துகிட்டு வரேன், ரூம் சாவி கொடுங்கன்னு சொல்லிட்டு விஜய் கிட்டே கேட்டு வாங்கிட்டு போகிறாங்க. அங்கே போனால் தான் தெரியுது அந்த ஆதவன் கட்டிலுக்கு அடியில் படுத்துட்டு இருக்காங்க. நம்ம மல்லி அந்த மொபைலை ஹேண்ட்பேக்லேருந்து எடுக்கும் போது அப்படியே தவறி கீழே விழுந்துருது. அங்கே தான் கட்டிலுக்கு அடியில் தான் அவர் இருக்கார். ஆனால் பார்த்தீங்கன்னா மல்லி பார்க்கல, பார்க்காத மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் மல்லி எதிர்பாராத, நம்மெல்லாம் எதிர்பாராத ஒரு விஷயம் வந்து அப்கமிங் எபிசோடில் வரப்போகுது அப்படின்னே சொல்லலாங்க. என்ன அப்படின்னா விஜயோட முதல் மனைவி இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தான் அவங்களுடைய போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்லேருந்து எல்லாமே வந்து கொடுத்துட்டாங்க. ஆனால் இப்போ அவங்க உயிரோட இருக்காங்க. ஆனால் என்ன ஒன்றுனா அவங்க மனநிலை சரியில்லாதவங்களா இருக்காங்க. ஸோ அவங்க எதர்ச்சியாக அங்கே ஒரு டீ கடையிலையோ இல்லை கையேந்தி பவன் மாதிரி ஒரு ஹோட்டலில் வந்து எனக்கு சாப்பிட அந்த பன்னாவது கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்போ விஜய் பார்க்குறாங்க. ஸோ அவங்களுக்கு ஞாபகம் வருது என்னன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.